Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து 2020 விருதுகள், அதாவது 2020க்கான முக்கிய விருதுகள் தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை TNPSC prepare பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். ஆகஸ்ட் 6 இயற்பியலுக்கான நோபல் பரிசு பிரிட்டனை சேர்ந்த ரோஜர் பென்ரோஸ், ஜெர்மனியின் ரைன்ஹார்ட் கென்லெஸ், அமெரிக்காவின் ஆண்ட்ரியா கேஸ் ஆகிய 3 விஞ்ஞானிகளுக்கு வந்து வழங்கப்பட்டுச்சு. அடுத்தது ஆகஸ்ட் 7 வேதியியலுக்கான நோபல் பரிசு பிரான்ஸ் விஞ்ஞானி இமானுவேல் சர்பெண்டிர், அமெரிக்க விஞ்ஞானி ஜெனிஃபர் ஏ துட்னா ஆகியோருக்கு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து ஆகஸ்ட் 8 அமெரிக்க பெண் கவிஞர் லூசி கிளுக்கு இந்த ஆண்டின் இலக்கியத்துக்கான நோபல் பரிசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து ஆகஸ்ட் 12 பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் Paul R Milgrom, Robert B Wilson ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது டிசம்பர் 3 இந்த ஆண்டின் சிறந்த நபரா கீதாஞ்சலி ராவ் அப்படின்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சிறுமிய அமெரிக்கா டைம்ஸ் இதழ் வந்து தேர்வு செஞ்சிருக்கும். இந்த இதழ் வந்து சிறந்த நபரா ஒரு சிறுமியை தேர்வு செய்யறது இதுதான் முதல் முறை. எதுக்காக வந்து இவரை தேர்வு செஞ்சிருப்பாங்கன்னா, தொழில்நுட்பத்துறையில கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியதுக்காக அவரை சிறந்த நபரா தேர்வு செஞ்சிருப்பாங்க. அடுத்து டிசம்பர் 3 இந்த ஆண்டுக்கான சர்வதேச ஆசிரியர் விருது வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்த இந்தியர் ரஞ்சித் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவரை வந்து எதுக்காக தேர்வு செஞ்சிருப்பாங்கன்னா, பெண் கல்வியை ஊக்குவிக்க மேற்கொண்ட முயற்சிக்காக தான் வந்து இந்த விருது அவருக்கு கிடைச்சிருக்கும். அதாவது இன்னொரு சிறப்புக்குரிய விஷயம் வந்து பண்ணியிருப்பாரு. என்ன பண்ணியிருப்பான்னா, தனது பரிசு தொகையான $10 லட்சம் வந்து 50% இறுதி போட்டியாளரா தேர்வாயிருக்க 9 பேருக்கு வந்து சமமா பகிர்ந்து கொள்ள போவதா அறிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மத்திய அரசு வந்து இவருக்கு 5 லட்சம் மானியமும் தந்திருக்கும். இதோட வந்து 2020க்கான முக்கிய விருதுகள் அந்த டாபிக் முடிஞ்சுது. இது மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன டாபிக், அது மட்டும் இல்லாம TNPSC material கண்டிப்பா வேணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலோட நேம் TNPSC update, நம்ம Telegram சேனலோட நேம் TNPSC updates. இந்த கரண்ட் அஃபேரோடைய PDF வந்து நம்ம டெலகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.